அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் உலகம் சுற்றும் வாலிபன் Marly. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெனிஸ் வந்தோம். சரி, ட்ரெயின் நிறுத்திடுச்சு, கொஞ்சம் நேரம் சார்ஜ் பண்ணலாமேன்னு உள்ளே உட்காந்துருந்தேன். பார்த்தா மொத்த ட்ரெயினும் லாக் பண்ணிட்டானுங்க, திறக்கவே முடியல. அப்புறம் வந்து உள்ளேருந்து ட்ரெயின் இன்ஜினியர் ஒரு ஆள் இருந்தாப்புல, சாரி ட்ரெயின் மேனேஜர், அவங்கள வச்சு தான் அப்புறம் ஓப்பன் பண்ணேன். இவங்க தான், இவங்களும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க. டைமிங்கில் எப்படியோ வந்துட்டாங்க. ம் இதுதான் வெனிஸ். வெனிஸ் வாசல்லே கடல். கடல் சரியாக தெரியலைல்ல. ம் நம்ம இப்போ தூங்க ரெடி ஆகிட்டோம். செம்மையாக குளிருது வேறு. என்ன பண்ணால் டென்ட் அலோடு இல்லைன்ட்டாங்க. சரின்னு அந்த டென்ட்டை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே தான் படுத்து தூங்க போகிறேன். சரியாக குளிருது. வெயில் காலம் இருந்தாலும் வெனிஸில் வந்து பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கடலில் இருக்குல்ல, அப்படியேப்பட்ட ஒரு ஊர். தொடர்ந்து பாருங்கள், காலையில் பேசலாம். காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு விடிகிறது சீக்கிரம்தான். என்ன ஆச்சுன்னா வந்து சீக்கிரமாகவே எழுப்பி விட்டாங்க போலீஸ் வந்து. எல்லா மக்கள்லாம் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலாம் தூங்கிக்கிறோம். ஒரு அஞ்சு ஆறு மணி போல் எழுப்பி விட்டாங்க போலீஸு. சரி, என்ன ஏன் பண்ணுறதுன்னா உள்ளே தூ எனக்கு சரியான தூக்கம் வேறு, உள்ளே தூங்கலாமான்னு கேட்டேன். உள்ளே வேணுமா தூங்க, ஆனால் டென்ட் யூஸ் பண்ணாத அப்படின்னாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு இந்த சேர் உக்காந்துருக்க சேர் அதில் தான் நல்ல வேளை வந்து இதில் நடுவில் கம்பி வைக்கலை. அந்த சேர் தெரியுதுங்களா, ஒரே ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு. நம்ம ஊரில் இது மாதிரி நிறைய சேர் இருக்கும். அங்கே தூங்கின அனுபவம்லாம் இருக்குது. சரி, என்ன அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு, என்ன ஒரு பயம்னா சைக்கிளில் வந்து திங்ஸ் நான் நல்லா தூங்கிட்டேன்னா திங்ஸ் எவனாவது அப்படியே தூக்கிட்டு போயிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு லேப்டாப் பேக் மட்டும் மடியிலே வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். வெளியில் மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. ம் கிளம்பணும் வேறு. ஓகே, நம்ம இப்போது ஊர் சுற்றி பார்க்கலாம். உள்ள ஸ்டேஷன்லேயே இந்த பிக்சர் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த காலத்தில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தது. இங்கே ஸ்டேஷன் வாசலில் பார்த்தா ஒரு கிளாஸ் கடை ஃபுல்லாகவே வந்து எல்லாமே கண்ணாடியால் ஆன பொருட்கள். அப்படி தான் வெனிஸ்க்கு வந்து இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயம் கூட, இந்த கண்ணாடி பொருள் அப்படின்றது. சரி, அந்த கடை தான் ஸ்டேஷன் வாசல்ல இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. சரி என்னடான்ட்டு அதையும் பார்த்து ரசிச்சுட்டு, அது ஸ்டேஷன் வாசல்லே இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருந்தது. இந்த ஒரு சின்ன டாய் வந்து இதெல்லாம் வந்து அஞ்சு யூரோ, நம்ம ஊரில் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா. அது இந்த இடத்துல தான் நைட்டு நான் தூங்கினேன். இப்போ தெரியுதுங்களா, அது இங்கே தான் கடல். செம்மையாக குளிர், சூப்பராகவே இருந்துச்சு. காலைல பார்த்தா நாம தான் வெனிஸில் சைக்கிளில் களம் இறங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஒரு டீமே வந்திருந்தாங்க. சரி, நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு எப்படி பண்ணீங்க, நான் ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். சூப்பராக அது இதுன்னு நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து சைக்கிளை பார்க் பண்ணோம். ஏன்னா இங்கே வந்து எதுவுமே அலோடு இல்லை. இந்த போட்டு இருக்கும், அதில் தான் போகணும். அவங்கள்ட்ட கேட்டால் அந்த சைடு பார்க்கிங் இருக்குது, போய் பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்ட்டு கிளம்பலாமேன்ட்டு கிளம்பிட்டேன். இப்போ பார்க்கிங்கை தேடி கிளம்பணும் வேறு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வென்னிஸை பற்றி பார்க்கணுன்னா, இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இது வென்னிஸை உருவாக்கியிருக்காங்க. இது ஏன் வந்துச்சுன்னா வந்து வென்னிஸ் நகரத்துக்கு வந்து போர் வரும்போது அவங்கள நிறைய அட்டாக் பண்ணவும் வந்து கடலுக்கு நடுவில் போயிட்டா, கடல் மீன்ஸ் அந்த தண்ணிக்குள்ளே இருந்தால் அவங்க அட்டாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுக்காக கடல் உள்ளே வந்து வென்னிஸ் மக்கள் வந்து ஒரு இதை உருவாக்கியிருக்காங்க, ஒரு நகரத்தையே. இது வந்து நிறைய சின்ன சின்ன தீவாக இருந்தது. அது சின்ன சின்ன தீவு, அதை ஒன்றிணைக்கிறதுக்கு தான் இந்த பில்டிங் இதெல்லாம் வச்சு கட்டினது. இது எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து தரையில் வந்து மரத்தை அடித்து உள்ளே இறக்கி அது மேலே வந்து மரத்தை போட்டு ஃபுல்லாக போட்டு போட்டு ஒரு மாதிரி மெத்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கல் போட்டிருக்காங்க. கல் வந்து என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன ஒயிட் ஹிஸ்ட்ரியான்னு ஒரு கல், அந்த கல் போடுற அது வந்து தண்ணியை கொஞ்சம் லைட்டாக இழுக்கும். இந்த நான் இப்போ சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கேன்ல, இந்த மாதிரி கல். இதுக்கப்புறம் தான் வந்து பில்டிங் மேலே வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்க ஒன்று. நீ என்னடா தண்ணியை விட்டுட்டு எங்கேயோ சுற்றிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அது பார்க்கிங் தான். அது சைக்கிளை பார்க் பண்ணுறதுக்கு தான் எங்கெங்கே அலைஞ்சிட்டு இருக்கேன். எங்கே போய் பார்க் பண்ணணும்னு தெரியலை. இந்த பக்கம் தான் சொன்னாங்க, சரின்னு பார்த்தா ஒன்றும் தெரில. சரி நான் அப்படி இப்படி கண்டுபிடிச்சி சைக்கிள் பார்க் பண்ணுற இடத்துல வச்சுட்டு இதில் இந்த சூட்கேஸில் லேப்டாப் இதை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற திங்ஸ் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இதுதான் வென்னிஸோட மேப், ஒன்றுமே புரியலை. இது வந்து அங்கே உள்ள வந்து பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப்னு சொல்ல முடியாது, போட் ஸ்டாப். இங்கே வந்து டாக்ஸின்னு சொல்லுவாங்க போட்டை கூட. எனக்கு எங்கே போகணும் எதுவுமே பிளான் இல்லை. ஸோ அடுத்த வந்த போட்டில் அப்படியே ஏறி போயிட்டேன். எங்கே போயிட்டு இருக்கேன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா இங்கே தான் போகணுன்னா அது அந்த கரெக்டான பஸ்ஸை பிடிச்சி அப்படி போகலாம். சாரி, கரெக்டான போட்டு நம்ம எங்கே இருந்தாலும் போயிட்டு ஆனால் ரிட்டன் வந்துடலாம். ஸோ அந்த ஒரு தைரியத்தில் நான் பாட்டு ஏறி போயிட்டு இருக்கேன். ம் வெனிஸை பற்றி சொல்லுவோம். அதான் இது வந்து இடையில வந்து ஒரு டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக தண்ணி அதை கடல்லேருந்து அடியிலேருந்து எடுக்கும்போது தண்ணி குறையும் வந்து இது பில்டிங் கொஞ்சம் இறங்கிருச்சு, உள்ளே போயிருக்கு. அது பயங்கரமாக ஒரு ஆறு ஃபீட் வரையும் தண்ணி அந்த பில்டிங் மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஓ இது மாதிரி நடக்குதுங்கவும். அப்புறம் கூட வந்து வருஷத்துக்கு ஒரு இன்ச்சு இப்படி வந்து ஒரு மில்லிமீட்டர் இப்படி வந்து கம்மியாயிட்டே தான் இருக்குது. அதாவது வந்து பில்டிங் வந்து கீழே போய்கிட்டே தான் இருக்குது அப்படி. அதுக்காக வந்து அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்படியே விட்டா அந்த சிட்டி அழிஞ்சிருமே அப்படின்றதுக்காக ஒரு தடை மாதிரி ஒன்று, கேட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அது ஃப்ளட்லேருந்து பா காப்பாற்றுறதுக்கு. அது வந்து கடல் உள்ளேருந்து அது இப்படி தண்ணி அதிகரிச்சிச்சுன்னா அது ஓப்பன் ஆகி அது தடுக்கிற மாதிரி. அது வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயம். வந்து ஒரு டைம் அது ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுறதுக்கு வந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் டாலர்ஸ் வந்து தேவைப்படுமா. அப்படின்னா கோடி கணக்கில் வரும் அது. நோட் பண்ணுறீங்களா? நான் ஹேர் ஸ்டைல் செட் பண்ணுவோம், அந்த பொண்ணு செட் பண்ணிக்கிட்டு ஏதோ செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுல. அவங்க யார் என்னன்னே நமக்கு தெரியாது. நம்மள மாதிரி அவங்களும் ஒரு டூரிஸ்ட். டூரிஸ்ட்டுங்க தான் ஞாபகம் வருது. இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனையே இருந்தாலும் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பது லட்சம் டூரிஸ்ட் வந்திருக்காங்களாம். அந்த சம்மரில் தான் அதிகம் வருவாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க, அவ்வளோ பேர் வந்து ஈர்க்கிற மாதிரி இருக்குது இது. இதை பார்க்கும்போது என்ன சும்மா ஏதோ செட்டிங் மாதிரி இருக்குல்ல, கடலில் வந்து அப்படி ஒரு பில்டிங் இருக்குது.
ரொம்ப சூப்பரான ஒரு இடமா இருந்துச்சு. இங்கே வந்து இந்த இது நாம் வந்து அங்கே பார்த்தோம்ல, அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே அந்த அது என்னது கிளாஸான பொருள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி, இது வந்து ஃபேக்ட்ரி அங்கே உள்ளது. பயங்கரமாக இருக்குது கிளாஸ் ஃபேக்ட்ரி. இது வந்து அக்சசரிஸ் ஃபுல்லாக எல்லாமே வந்து அந்த கண்ணாடி பொருள் அதால் செஞ்சப்பட்ட செய்யப்பட்டது தான் இது. அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக பயங்கர கலர்ஃபுல்லாக, நமக்கு அது மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். நாமளும் இங்கேருந்து ஏதாவது வாங்கிட்டு போய் நம்ம முக்கியஸ்தருக்கு கொடுக்கலான்னு பார்த்தா பயங்கர எக்ஸ்பென்சிவ். சரிண்ணா அங்கே முடிச்சுட்டு அடுத்த பக்கம் வந்து டே என்னடா அப்படின்ற மாதிரி மிரட்டி விடுது. ஃபுல்லாக வந்து இது வீட்டில் வந்து லைட்டிங் மேலே சீலிங்கில் போடுவோம்ல அது மாதிரியானது வேறு லெவலில் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. அங்கே வந்து ஃபுல்லாக எல்லாமே கலர் லைட்டு அங்கே ஆன் ஆன்லேயே இருந்துச்சு நிறைய லைட்டு. பார்க்கும்போது அல்டிமேட்டு நமக்கு கண்ணாடியை பார்த்தா அதில் தான் நம்ம மூஞ்சை காட்ட முடியும் அப்படின்றதுக்கு அங்கே ஒரு ஃபோட்டோ போட்டோம். சூப்பராக அந்த இடமே வந்து ஃபுல் லைட்டிங் கலர்ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணேன். கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு இடம். பார்த்தா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள்லாம் எதுவும் வீடு எதுவும் பயங்கரமாக கட்டினா இது மாதிரி இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் இங்கே வந்து வாங்க. ஏன்னா வந்து இந்த கிளாஸ் பொருளுக்கான வேர்ல்டுலேயே வந்து இங்கே தான் ரொம்ப ஃபேமஸான ஒரு இது. மிலான் சாரி மிலான்ற பாருங்க, வென்னிஸ் வந்து கிளாஸுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு. ஏன்னா வந்து இங்கே எல்லா மாடலும் இருக்கும். இங்கே மிரர் பார்த்தீங்களா, இதுவுமே பயங்கரமாக இருக்கா, எல்லாமே அல்டிமேட்டாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த இடம். நீங்கள் வென்னிஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே போயே தருவீங்க. அடுத்து அந்த பக்கத்துலேருந்து அடுத்த பக்கம் வந்தால் இங்கே வந்தால் கிச்சன் ஐட்டம் ஃபுல்லாகவே எல்லாம் பிளேட்டு எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். இது இது சாப்பிட்ற பிளேட்டு தான் எல்லாமே. சாப்பிட்றது அந்த சைடிஷ் இது மாதிரி ஹோட்டல்ஸில் யூஸ் பண்ணுறது இது மாதிரியெல்லாம் இது. ஆனால் எல்லாமே பயங்கர எக்ஸ்பென்சிவான ஒரு இது. அது ஒரு விஷயம். கிளாஸஸ்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி குடிக்கிறது எல்லாமே கலர்ஃபுல்லாக. இந்த கலர்ஃபுல்லாக அதிகம் யூஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா அப்படி தான் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ம் பிளேட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்ணா. பா இதில் எப்படா சாப்பாடு போட்டு சாப்பிட்றது அப்படின்னு தோணுது இல்லை. இதை பத்திரமா பொத்தி வைக்கிற மாதிரி. ஆக்சுவலாக வந்து ஒரு பொருளை வந்து யூஸ் பண்ணால் தான் அதுக்கான வேல்யூவே இருக்குது. சும்மா அந்த சோக்கேஸில் வைக்கிற பொருள் நமக்கு அதெல்லாம் பிடிச்சிக்காது. பல காசுக்கு வாங்கி அதை சும்மா வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது பேர் யூஸ்லெஸ். கரெக்டு தானே? அது மாதிரி வேணால் எதுவாக இருந்தாலும் வாங்க, யூஸ் பண்ணலாம். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கட்டுப்படி ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலேயே, அது கடல் உள்ளே கடல் மேலே அந்த பில்டிங்கை கட்டி அப்படி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அடுத்து வந்து அந்த இப்போ சொன்னல ஷோகேஸ், அது வீடு நல்லா தெரிகிறதுக்காக வைக்கிறது ஷோகேஸில் உள்ளது. இதுவும் பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் வந்து பயங்கர ரேட்டுக்கு வாங்கி எனக்கு அது மாதிரி இது பிடிக்காது. ஹார்ட்டின் இழுக்குதே.
ஓகே, நம்ம இப்போ இங்கே முடிச்சாச்சு. அடுத்து வெனிஸோட பாதி வீடியோ இருக்குது பேலன்ஸ். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye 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 bye.
Market வியாபாரிகளுக்காக கட்டுமரத்தில் பைக் இன்ஜின் வச்சு கடலுக்கு போய் பெரிய பெரிய கப்பலுங்களில் ஊக்கடிச்சு வெளிநாட்டு பொருளுங்களை இறக்கி எடுத்துகிட்டு வர்றது தான் ராஜனோட வேலை. அந்த காலத்தில் T V, deck, foreign cigarette, foreign சாராயம், சென்ட்டு, ஷூ, ஜீன்ஸ் வரைக்கும் மார்க்கெட்டுக்கு வந்தது ராஜனால தான்.
என்ன மணி இங்க நின்னுங்கிற? ராஜனே, முத்தண்ணா உன்னை கூப்பிட்டு விட்டாரு. குணா, சர்க்கிளாக இறக்கி குடோன்ல ஏற்றி வச்சிரு.
அண்ணா. சரிண்ணா.
தம்பி, நீ ஸ்டேஷனுக்கு போய் ரமேஷை பார்த்துட்டு வந்து.